ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் பிரசங்கி 5:10. பணப்பிரியன் பணத்தினால் திருப்தி அடைவதில்லை, செல்வ பிரியன் செல்வ பெருக்கினால் திருப்தி அடைவதில்லை, இதுவும் மாயையே. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? சுபாவுக்கு தன்னுடைய பணம் இன்னும் போதாத மாதிரி தெரிஞ்சிச்சு. ஆனாலும் நல்ல ஒரு அரசாங்க உத்தியோகம்தான். ஆனாலும் ஏதோ ஒரு குறை இருக்குதே, என்ன செய்யறது, இன்னும் கொஞ்சம் பணம் வேணுமே, இன்னும் கொஞ்சம் நம்ம நிறைய பணம் ஈட்டணும், நம்ம பிள்ளைங்களுக்கு தேவைப்படும், எனக்கும் தேவைப்படும், என் குடும்பத்துக்கும் தேவைப்படும்ல அப்படின்னு சொல்லி பணத்தை நோக்கி அவளுடைய எண்ணங்கள் ஓட ஆரம்பிச்சிச்சு. ஆனால் அவளுடைய கணவர் ரொம்பவே ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ச்சி அடைஞ்சவர். அதனால் அவர் சொன்னார், இங்கே பாரு, பணத்தை நோக்கி இப்படி ஓடக்கூடாது, கண்டிப்பாக அதில் ஆபத்து தான் இருக்கும். நீ இருக்கிறது போதும்னு நினை, நம்ம பிள்ளைங்களுக்கும் நமக்கும் போதுமான அளவுக்கு இருக்குது, இதுக்கு மேலே நம்ம சம்பாத்தியம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, கர்த்தர் நம்மளுக்கு நல்ல ஒரு ஆயுளை கொடுத்தாலே போதும்னு சொன்னார். ஆனால் சுபாவுக்கு அதை கேட்குறதுக்கு மனசே இல்லை. இல்லை, எனக்கு நிறையா பணம் இருந்தால் தான் நான் ஆசைப்படுற ஒவ்வொன்றையும் நான் வாங்கிக்கிட முடியும், இல்லாட்டினா லோனாக போட்டுட்ருக்க முடியும், இல்லைன்னா கடன் வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வேறு வேறு வேலைகளுக்கு அதிகம் அதிகமாக பிரயாசப்பட ஆரம்பித்தா. இப்படி ஓடிக்கிட்டே இருக்கும்போது சுபாவுக்கு ரொம்பவே ப்ரெஷர் அதிகமாகுச்சு. ரொம்ப டென்ஷன் ஆனால் அவளுடைய பிபி லெவல் ரொம்ப கூடிச்சு. அதுக்கப்புறம் போய் செக் பண்ணுறதுல ப்ளட் ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கணும், ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க, எல்லாத்தையும் கூலாக வச்சுக்கோங்கன்னு சொல்லி டாக்டர் அவங்களுக்கு அட்வைஸ் கொடுத்தாரு. சுபா, என்ன செய்கிறது, இதுக்கு மேலே நான் இப்படியெல்லாம் ஓட முடியாது, இப்படியே நான் ஓடிக்கிட்டு இருந்தேன்னா நான் அப்படியே மரணித்து போயிட வேண்டியது தான் அப்படின்னு உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது திரும்ப அவளுடைய கணவர் வந்து பேசினார். இங்கே பாரு சுபா, எலி பொரியை நோக்கி ஓடுறது போல் நம்மளும் பணத்தை நோக்கி தான் ஓடிட்டுருக்குறோம். எலிக்கு தெரியாது பொறியில் தனக்கு ஆபத்து இருக்குது அப்படிங்கிறது. இதே மாதிரி தானே நம்மளுக்கும் இது ஆபத்து தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியாமலே பணத்தை நோக்கி நம்ம ஓடிக்கிட்டு இருக்கிறோம். இது கண்டிப்பாக ரொம்ப பெரிய ஆபத்து தான். இப்போ பாரு, உன்னுடைய மூளைக்கு உன்னுடைய இருதயத்துக்கு எல்லாத்துக்குமே ஆபத்தாயிடுச்சு. இப்போ உன்னுடைய உடல் ஒத்துழைக்காது. இப்படி நீ பணத்துக்கு பின்னாடி போகிறத கொஞ்சம் இன்னும் நிறுத்து.
எப்போவுமே நீ பணத்தை பின்னாடி போய்கிட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக நீ திருப்தியாகவே இருக்க முடியாது. இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் எனக்கு நிறைய செல்வம் வேணும்னு மட்டும்தான் உன் இருதயம் யோசிச்சுக்கிட்டே இருக்கும். உன் இருதயத்தின்படி நீ நடந்தனா கண்டிப்பாக கடவுளுக்கு பிரியமாகவும் இருக்க முடியாது, உன் உடலுக்கும் பிரியமாக வாழ முடியாது. அதனால் கொஞ்சம் எல்லாத்தையும் யோசிச்சு பாரு. இருக்கிறது நமக்கு போதுமானதே இருக்குது, மீதியும் கிடைக்குது. இதை விட உனக்கு வேறு என்ன வேணும் சொல்லு அப்படின்னு சொன்னதும் சுபா அழுதா. கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது. இப்போ பாருங்க, எனக்கு மூச்சு விட்றதுங்கிறதே ரொம்ப பெரிய சிரமமாக இருக்குது. இது கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிற ஒரு ஆயுசு நாட்கள். இதை நான் ஒழுங்காக பிரயோஜனப்படுத்திக்கொள்ளணும்னு இப்போ எனக்கு புரியுது. சரி, இனிமே ஒரே வேலையில் உண்மையாக ஒழுங்காக நான் நடந்துக்கிடுறேன். இருக்கிற பணத்தை வச்சு நம்ம சமாளித்து சந்தோஷமாகவே இருக்கலாம் அப்படின்னு சுபா சொன்னான். அப்போ அவளுடைய கணவர் சொன்னாங்க, இருக்கிற பணமே நமக்கு அதிகமாக தான் இருக்குது. அதையும் கூட தாண்டி நம்ம கர்த்தருக்கு தசம பாகம் கொடுத்துட்டு அதில் வர்ற நம்ம மீதியை நம்மளுக்கும் நம்ம பிள்ளைங்களுக்கும் வச்சுருக்குறோம். இதுக்கு மேலே எந்த ஆசையும் வேண்டாம், சரியா அப்படின்னு சொன்னாங்க. சுபாவும் அதை புரிஞ்சுக்கிட்டு சரிதான் அப்படின்னு தலையாட்டிட்டு நிம்மதியாக பெருமூச்சு விட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி நாம் பொறியை நோக்கி ஓடக்கூடாது. சாத்தான் விரிக்கிற வலையில் இந்த பணமும் ஒன்று தான். பணம் வேணும் வேணும் வேணும்னு பின்னாடியே நம்ம போய்கிட்டு இருந்தோம்னா ஒரு நாள் நம்மளுடைய எண்ணங்கள் நம்மளை ரொம்பவே காயப்படுத்துகிற மாதிரியும் நம்மளுடைய இருதயம் நம்மளை நோகடிக்கிற மாதிரியும் மாறிடுவோம். அதனால் நம்மளுடைய எண்ணங்கள் எல்லா விதமான பண தேவைகளும் கர்த்தர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுப்போம். கண்டிப்பாக நமக்கு கர்த்தர் நல்ல ஒரு ஓட்டத்தை தருவார். பணத்துக்கான நல்ல விதமாக செலவு பண்ணிக்கிறதுக்கும் சேமிக்கிறதற்கும் பழக்குவிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.